பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட பாஜகவின் தேர்தல் அறிக்கை வந்து வெளியிட்டாங்க. ஸோ அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ புது அந்த சேனலுக்கு வந்திருந்தீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட சப்போர்ட் தாங்க. நிறைய இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ் நம்ம சேனல்ல இருக்கு. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். டெல்லியில் உள்ள பாஜக தலைமை அலுவலகத்தில் நடைபெற்ற இந்த நிகழ்வை வந்து பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங், பாஜக தேசிய தலைவர் JP Nadda உள்ளிட்டோர் பலர் பங்கேற்றாங்க. ஸோ இது வந்து 2024 நாடாளுமன்ற மக்களவை தேர்தல் வரும் ஏப்ரல் மாதம் 19ஆம் தேதி தொடங்கி நாடு முழுவதும் ஒரே கட்டமாக நடைபெறுது. ஸோ இப்போ எல்லாருமே பரபரப்பா இருக்கிறது வந்து இந்த ஒரு விடயத்தை நோக்கி தான், இந்தியா முழுவதும் இந்த தேர்தலை நோக்கி தான் இப்போ நகர்ந்து கொண்டிருக்கு. ஸோ ஒவ்வொரு கட்சிகளும் தங்களுடைய தேர்தல் பிரசாரத்தை வந்து ரொம்ப ஒரு என்ன சொல்றது, ரொம்ப ஒரு முழு மூச்சாக நடந்து கொண்டிருக்குது. ஸோ அந்த ஒரு நடைபெறும் இந்த சம்பவத்துல தான் இப்ப என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, bjp வந்து தங்களோட அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காங்க. அவங்களோட தேர்தல், அவங்க வந்தா அவங்க மீண்டும் ஆட்சிக்கு வந்தா என்னென்ன செய்ய போறாங்கன்றதை பத்தி தான் ஃபுல்லா டீட்டெயிலா வந்து அவங்க ரிப்போர்ட்டை வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக உங்களுக்கு என்னென்ன அறிக்கை இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு எல்லாருக்கும் தெளிவுபடுத்துறதுக்காக இந்த ஒரு வீடியோ உங்களுக்காக வந்திருக்குது. ஸோ தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக இந்த வீடியோவை பாருங்க. ஸோ அப்பதான் அவங்க என்னென்ன அறிக்கைகள், யார் யாருக்கு இது வந்து அனுகூலமாகும், ஸோ என்னென்ன அதாவது மூன்றாவது முறையாக பிரதமராக அவர் வந்தாருன்னு சொன்னால் நம்ம நாட்டில் இந்தியாவில் என்னென்ன நடக்க போறதுன்ற சொல்லி தான் ஃபுல்லாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஒவ்வொரு ஒவ்வொரு பாயிண்டாக நான் உங்களுக்கு ஃபுல்லாக விளங்கப்படுத்த போகிறேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக இந்த வீடியோவை பாருங்க, உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த நிகழ்வில் பேசிய அக்கட்சியின் தலைவர் JP Nadda, அண்ணல் அம்பேத்கர் பிறந்த நாளான ஏப்ரல் 14ஆம் தேதி, அதாவது வருஷத்தன்று வந்து தனது தேர்தல் வாக்குறுதியை வெளியிடுவதாக கூறினார். அனைவரையும் உள்ளடக்கிய அனைவருக்குமான வளர்ச்சி என்ற பார்வையில் பாஜகவின் தேர்தல் அறிக்கை இருக்கும் எனவும் அவர் அறிவித்தார். இந்த தேர்தல் வாக்குறுதி தயாரிப்பு குழுவின் தலைவராக ராஜ்நாத் சிங் உள்ளார். ஏழைகள், பெண்கள், இளைஞர்கள், விவசாயிகள் ஆகியோரின் பிரதானமாக கவனம் கொடுத்து இந்த தேர்தல் அறிக்கை தயாரிக்கப்பட்டதாக பாஜக தெரிவித்துள்ளது. நிகழ்வில் பேசிய பிரதமர் மோடி, இன்றைய நாள் மிகவும் சிறந்த நாளாகும். தமிழகம் உள்ளிட்ட நாட்டின் பல மாநிலங்களை இன்று புத்தாண்டு கொண்டாடப்படுகிறது. நவராத்திரி பண்டிகையும் ஆரம்பித்துள்ளது. அத்துடன் பாபா சாஹேப் அம்பேத்கரின் பிறந்தநாள் இன்று. பாஜகவின் தேர்தல் அறிக்கையை நாடே பெரிதும் எதிர்பார்த்துள்ளது. பெண்கள், இளைஞர்கள், ஏழைகள், விவசாயிகள் என்ற 4 தரப்பினரை பிரதானப்படுத்தி இந்த தேர்தல் அறிக்கை தயாரிக்கப்பட்டதாக தெரிவித்தார். தேர்தல் அறிக்கையின் முக்கியமான அம்சங்கள், இலவச என்னென்ன இருக்குது என்றதை ஃபுல்லா இங்க சொல்ல போறேன். ஸோ இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு நன்றி. ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் இனிதான் பாயிண்ட் வைஸாக உங்களுக்கு நான் விளங்கப்படுத்த போகிறேன். ஸோ அடுத்த முக்கியமான விடயம் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, தேர்தல் அறிக்கை என்ன முக்கியமான அம்சங்கள், அதாவது பாயிண்ட் ஃபார்ம்ல என்னென்ன முக்கியமான அம்சங்கள் என்றதை சொல்ல போறேன். ஸோ இலவச ரேஷன் பொருட்கள் திட்டம் அடுத்த 5 ஆண்டுகளுக்கு தொடரும். அதுதான் முக்கியமான அம்சமாக தொடர்ந்து போட்டிருக்காங்க. ஆயுஷ்மான் பாரத் மருத்துவ காப்பீட்டு திட்டம் விரிவுபடுத்தப்படும். 70 வயதை தாண்டிய அனைவரும் இந்த திட்டத்தின் பயனாளிகளாக சேர்க்கப்படுவார்கள். அதுதான் அவங்க கொடுத்திருக்க ரெண்டாவது முக்கியமான பாயிண்ட். பிரதமர் வீட்டு வசதி திட்டத்தின் கீழ் ஏழை மக்களுக்கு 3 கோடி வீடுகள் கட்டித்தரப்படும். சூரிய வீடுகள் திட்டத்தின் கீழ் உள்ள வீடுகளுக்கு இலவச மின்சார திட்டம். ஸோ அந்த திட்டத்தின் கீழ் வாரவங்களுக்கு வந்து இலவச மின்சார திட்டம் கிடைக்க போகுது. கிராமப்புறங்களில் உள்ள 3 கோடி ஏழை பெண்களை தொழில் முனைவோர்களாக உருவாக்கி லட்சாதிபதிகளாக ஆக்குவோம் என்ற ஒரு வாக்குறுதியை அவங்க கொடுத்திருக்கிறாங்க. அடுத்தது வந்து உலகின் தொன்மையான தமிழ் மொழியை பாதுகாப்பது உலகின் முழுவதும் கொண்டு செல்வோம், அதாவது தமிழ் மொழியை பாதுகாத்து உலகம் முழுவதும் கொண்டு செல்வோம் என்ற ஒரு வாக்குறுதியை கொடுத்திருக்கிறாங்க. திருவள்ளுவர் பெயரில் கலாச்சார மையம் உருவாக்கப்படும் என்றதையும் சொல்லியிருக்கிறாங்க. பெண்கள் சுகாதாரத்தை உறுதி செய்ய 1 ரூபாய் சானிட்டரி நாப்கின் வழங்கப்படும் என்றதையும் சொல்லியிருக்கிறாங்க. முத்ரா திட்டத்தின் கீழ் தொழில் தொடங்க கடன் தொகை உச்சவரம்பு ரூபாய் 10 லட்சத்திலிருந்து 20 லட்சமாக உயர்த்தப்படும் என்று சொல்லியிருக்கிறாங்க. மக்கள் மருந்தகங்களில் 80% தள்ளுபடிக்கு மருந்துகள் வழங்கப்படும் என்று சொல்லியிருக்கிறாங்க. 2025ஆம் ஆண்டு பழங்குடியின் இனத்தவரான பிர்சா முண்டாவின் 150வது பிறந்தநாள் கொண்டாடப்பட உள்ளது. எனவே 2025ஆம் ஆண்டு பழங்குடியினரை கௌரவப்படுத்தும் ஆண்டாக கடைபிடிப்போம் என்றதை சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது வந்து 2036ஆம் ஆண்டு இந்தியாவில் ஒலிம்பிக் நடத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்றதை சொல்லியிருக்கிறாங்க. ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் இந்தியாவுக்கு நிரந்தர இடம் பெற நடவடிக்கை வழங்கப்படும் என்றதை சொல்லியிருக்கிறாங்க. மத்திய அரசு காப்பீட்டு திட்டத்தில் திருநங்கைகள் இணைக்கப்படுவார்கள் என்பதையும் சொல்லியிருக்கிறாங்க. வடகிழக்கு மாகாணங்களில் புல்லட் ரயில் திட்டம் கொண்டு வரப்பட போகுது. அது அடுத்தது. உலகின் 3வது பெரிய பொருளாதாரமாக இந்தியா உயர்த்தப்படும் என்பதையும் சொல்லியிருக்கிறாங்க. உலகம் முழுவதும் பொது சிவில் சட்டம், சாரி அது உலகம் முழுவதும் இல்லை, நாடு முழுவதும் பொது சிவில் சட்டம் அமுல்படுத்தப்படும் என்றதை சொல்லியிருக்காங்க. ஒரு நாடு ஒரு தேர்தல் திட்டம் அமுல்படுத்தப்படும் என்றதையும் சொல்லியிருக்காங்க. இதுதான் முக்கியமான பாயிண்ட்ஸா அவங்க அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு திட்ட தெளிவாக விளங்கியிருக்குமென்னு நம்புறேன். அது மட்டும் இல்லை, இந்த முறை யார் வருவாங்கன்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க? bjpயா ஐ மீன் தாமரை மீண்டும் மலருமான்றதை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. அது மட்டும் இல்ல, தமிழ்நாட்டை இந்த முறை ஆள போற அந்த முக்கிய 4 கட்சிகள்ல எந்த கட்சி இந்த முறை தமிழ்நாட்டை ஆளும்ன்றதையும் நீங்க கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம போடுங்க. அது மட்டும் இல்ல, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செஞ்சு லைக் பண்ணி அந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் தட்டி அந்த பெல் ஐக்கனையும் தட்டி விடுங்க. மீண்டும் ஒரு நல்ல ஒரு தேர்தல் சம்பந்தமான ஒரு வீடியோல சந்திக்கும் வரை விடைபெறுவது உங்கள் அன்பின் ஆனால். See you on another video. Cheers மக்களே.